Welcome back to my channel Sri Akshaya Nivasam. நான் பிரேமா கோவிந்தராஜ். டயட் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சர்க்கரை அளவு கட்டுக்கடங்காமல் உயர்ந்துட்டுருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சூப்பரான ஒரு ஜூஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்காக 6 பெரிய நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு எடுத்துருக்கிறேன். 3 குச்சி புதினா இலைகள் எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்திருக்கேன். நம்ம முழுசாக யூஸ் பண்ண போகிறதில் பாதி மூடி எலுமிச்சப்பழம் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம நெல்லிக்காயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக உள்ளவங்க இந்த நெல்லிக்காய் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழத்தோட 8 மடங்கு விட்டமின் சி சத்து இருக்குது. மாதுளையை விட 17 மடங்கு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம அன்றாட உணவுகளில் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம சேர்த்துக்கிறதுனால நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்குது. நம்ம இந்த மாதிரி ஜூஸாக சேர்த்துட்டு சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கும். செரிமானத்தினால அவதிப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஜூஸ் போட்டு கொடுங்க. கண்டிப்பாக ஒரு மணி நேரத்தில் அந்த ஒரு மாதிரி புளிச்ச ஏப்பம், செமிக்காமல் ஏப்பம் வர்றதெல்லாம் சரியாயிடும். சின்ன சின்னதாக நெல்லிக்காய்களை கட் பண்ணிவிட்டு இஞ்சியவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம பாதி எலுமிச்சப்பழ சாறு புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு 3 குச்சி புதினா இலைகளையும் சேர்த்து நம்ம இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். புதினா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பசியை கொடுக்கும். புதினா பொதுவாகவே புதினா வந்து நல்ல செரிமானத்தை கொடுத்து வயிறு மந்தத்தை சரி பண்ணி நல்ல பசிக்கிற தன்மையை புதினா கொடுக்கும். இந்த புதினா, எலுமிச்சப்பழ சாறு, நெல்லிக்காய், இஞ்சி இந்த நாலும் சேரும்போது குடிக்கிறதுக்கு சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் டிஃபனுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஜூஸ் குடிச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம டிஃபன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வெயிட் லாஸ் ஆகும். அதே மாதிரி சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறவங்களும் இதே மாதிரி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். என்ன சின்ன ஒரு மாற்றங்கள் தான் செய்ய வேண்டியிருக்கும். சர்க்கரை அளவு உள்ளவங்க இதில் நீங்கள் இனிப்பு சுவை எதுவும் சேர்க்காம இப்படியே நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அரைச்சி நல்லா சாறு எடுத்து குடிக்கணும். மற்றபடி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒன்று தேன் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெல்லம் கரைச்சிட்டு நீங்கள் அது கூட இனிப்பு சுவைக்காக சேர்த்துக்கலாம். வெல்லத்துலேயும் சரி கருப்பட்டிலையும் சரி இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இதயத்துக்கு ரொம்பவே ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த பெரிய நெல்லிக்காய் ஜூஸ் தான் எப்படி செய்யலான்னு பார்த்துட்ருக்கோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
மிக்சி ஜாரில் அலசிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சுக்கலாம். இப்போ நமக்கு ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அழுத்தி நல்லா அந்த சாரெல்லாம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம இனிப்பு சுவை தேவை அப்படின்னா ஒன்று கருப்பட்டி நல்லா கரைச்சி அந்த தண்ணி இருக்குல்ல, கல் மண் இல்லாமல் கருப்பட்டி கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வெல்லம் கரைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா தேன் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வேண்டாம், அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த மூணில் எதை வேணாலும் நம்ம இனிப்பு சுவைக்காக சேர்த்து குடிக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் இப்படியே அந்த ஜூஸை குடிக்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப நல்லது. செரிமானம் செமிக்காமல் புளிச்ச ஏப்பம் வரும்போது இந்த மாதிரி ஒரு ஜூஸ் குடிச்சிங்கன்னா அரை மணி நேரத்தில் கட்டாயம் ரெடி ஆயிடுவாங்க. இப்போ நார்மலாக நான் குடிக்கிறதுனால எனக்கு லோ சுகர், அதனால நான் வெல்லம் கரைச்சி வடிகட்டி டப்பாவில் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துட்டு இந்த ஜூஸ் குடிக்க போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். யாரோ ஒரு நபருக்கு உதவியாக இருக்கட்டும். நான் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.